போதத்தை அருளி செய்தவர் மெய்கண்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் மெய்கண்டார் தான் அந்த நூலை அருளி செய்தாருங்கிற குறிப்பு சிவஞான போதத்தில் கிடையாது. சிவஞான போதத்தில் என்ன இருக்குது? நேரடியாக கல்லால் நிழல்மலை வில்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் புனைவரேன்னு இருக்குது. அதுக்கடுத்து அவை அடக்கம், அதுக்கடுத்து முதல் சூத்திரம் வந்துடுது. சரிதானே? இதில் மெய்கண்டார் தான் அந்த நூலை பண்ணார்னு குறிப்பு இல்லை. அடுத்தது சித்தியார் அந்த நூலுடைய வழி நூலில் என்ன இருக்குது? இந்த பாடலை பாருங்க. என்னை பவத்தில் சேரா வகை எடுத்து என் சித்தத்தை தன்னை வைத்து அருளினாலே தன் தாழ் இணை தலைமேல் சூட்டும் மின்னமர் பொழில் சூழ் வெண்ணெய் மேவி வாழ் மெய்கண்டான் நூல் என்று இருக்கு. எங்கேயும் சிவஞான போதம் என்கின்ற நூலோடு தொடர்புடையவர் மெய்கண்டார்னு இல்லை, மெய்கண்டான் நூல்னு தான் இருக்கு. அப்படின்னா இல்லையா? அது புரியுதா என்ன சொல்ல வரோன்னு? மெய்கண்டான் நூல்னு சொல்லப்பட்டிருக்கு சித்தியாரில். மெய்கண்டான் நூல் சிவஞான போதம்னு இந்த பாட்டில் இல்லை. இவர் மெய்கண்டான் நூல்னு சொல்லிட்டார். இப்போ மெய்கண்டார் எந்த நூல் வேணாலும் பண்ணியிருக்கலாம். அதில் சிவஞான போதம் தான் இந்த நூலுக்கு வழி நூல், முதல் நூல் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நான் கேட்குற கேள்வி புரியுதா இல்லையா உங்களுக்கு? மெய்கண்டார் தான் தான் இந்த நூலை பண்ணார்னு அவர் நூலில் சொல்லலை. அவருடைய வழிநூல் ஆசிரியராகிய நம்முடைய சிவஞான சித்தியார் ஆசிரியரும் மெய்கண்டான் நூல்னு தான் சொல்லியிருக்காரு தவிர்த்து அது சிவஞான போதம்னு சொல்லலை. சரி, எப்படி தெரிந்து கொள்வது? இதற்கு நீங்கள் சிவஞான போதத்தினுடைய புடைநூல் சார்புணராகிய சிவபிரகாசத்துக்கு போகணும். சிவபிரகாசத்தில் அந்த ஆசிரியர் உமாபதி சிவாச்சாரியர் சொல்லுகிறார், தரித்த குரு முதல்வர் உயர் சிவஞான போதம் செப்பினார். அவர் புதல்வர் சிவஞான சித்தி விரித்தனர் அவர் தான் தொடர்புபடுத்துறார் கொண்டு வந்து. இப்போ சிவபிரகாசத்தில் உமாபதி சிவாச்சாரியார் தனக்கு மேலே இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களை சொல்லுகிறார். அதில் அருணந்தி சிவாச்சாரியார் அவருக்கு மேலே இருக்கிறது தெரித்த குரு முதல்வர்னார். அவர் என்ன சொல்றாரு? சிவஞான போதம் வார்த்தையை பயன்படுத்துறார். ஆனால் குரு முதல்வர்னு சொல்றார். அவர் மெய்கண்டார்னு சொல்லலை. விளக்கம் புரியுதுங்களா? ஆனால் குரு முதல்வருடைய சிவஞான போதத்தை பின்பற்றி அவருடைய புதல்வர் சொன்ன நூல் சிவஞான சித்தியார்னு தெரியுது. அப்போ சிவஞான சித்தியாருடைய இந்த பாட்டுக்கு வந்தீங்கன்னா சிவஞான சித்தியார் ஆசிரியர் என்ன சொல்றாரு? மெய்கண்டான் நூல்னு சொல்றார். விளக்கம் புரியுதுங்களா? அப்போ மெய்கண்டான் நூல் தான் சிவஞான போதம் அப்படின்னு கொண்டுட்டு போகணும். இதைத்தான் அருணை வடிவேல் முதலியார் தன்னுடைய பாயிரத்தை பற்றி பேசுகிறார். அதாவது பாயிரத்தை பற்றி பேசும் பொழுது யார் பாயிரம் பண்ணலாம் என்று சொல்லும்போது அங்கே மூன்று கருத்து சொல்லப்படும். தன்னாசிரியன், தன்னொடு கற்றான், தன்மானாக்கன், தகுமுறைக்காரன் என்று 4 பேரை சொல்லுவாங்க. அதில் சிவஞான சுவாமிகளும் பாயிரம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பாயிரம் சிறப்பு பாயிரம் என்று சொல்லப்படுகிறது. அருணை வடிவேல் முதலியார் அந்த சிறப்பு பாயிரம் தேவையில்லை. ஏன்னா நேரடியாகவே மெய்கண்டார் தான் அந்த நூலை பண்ணியிருக்கிறாங்கங்கிறத அவருடைய வழிநூல் ஆசிரியரும் புனைநூல் ஆசிரியரும் ஆகிய அருணந்தி சிவாச்சாரியாரும் உமாபதி சிவாச்சாரியாரும் நேரடியாகவே சொல்லியிருக்கிறாங்க. இவர் மெய்கண்டான் நூல்னும் அவர் தெரித்த குருமுதல்வர் உயர் சிவஞான போதம் செப்பினார், அவர் புதல்வர் பின்பு அவர் புதல்வர் சிவஞான சித்தி விரித்தனர்னு சொல்லியிருக்கார். அப்போ அந்த பரம்பரை தொடர்ச்சி இந்த ரெண்டு மூலமாக தெரிகிறது. சிவஞான போதத்தை செய்தவர் மெய்கண்டார் என்கின்றது நமக்கு இந்த சிவஞான சித்தி வழியும் சிவஞான சிவப்பிரகாசம் வழியும் தெரிகிறது என்று இந்த பாடலை அப்படி பொருத்தி பார்க்கணும். இந்த பாடலை வச்சுதான் இந்த சிவஞான போதத்துக்கு இதுதான் வழிநூல், இதுதான் புடைநூலுங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இந்த புடைநூலுக்கும் வழிநூலுக்கும் முதல் நூலை சிவஞான போதம்னு தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப முக்கியமான பாட்டு இந்த பாட்டு, என்னை பவத்தில் சேராவகை எடுத்துங்கிற பாட்டு.